உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்க, நெஞ்சு ஏங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவ, யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவ, அவன்தான் என்னவனா. ஓரலையவ கரையவ அழகிய நிலவவ, நிழலெனும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ, சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவன்தான் காரணமா.
மலையாளத்தின் திரைப்பட நடிகையான ப்ரியா பிரகாஷ் வாரியர் இவர் ஒரு லவ் படத்தில் ஸ்கூல் யூனிஃபார்மில் கண்ணடித்த வீடியோ இணையத்தில் வைரலானதன் மூலம் யார் இந்த நடிகை என சமூக வலைதளங்களில் தேட வைத்தவர்தான் ப்ரியா பிரகாஷ் வாரியர். தற்போது நடிகையாக பல்வேறு படங்களில் நடித்து வரும் இவர், அதிலும் குறிப்பாக தமிழில் உச்ச நடிகரான அஜித்குமார் அவர்களின் நடிப்பில் சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ப்ரியா பிரகாஷ் வாரியர் அவர்கள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான டியூட் திரைப்படத்தின் வைரல் பாடல் ஒன்றை அவர் ஓன் வாய்ஸில் பாடி வெளியிட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் பலரும் இந்த வீடியோவிற்கு பாசிட்டிவான கருத்துக்களை தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.